வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல இந்த kallakurichi பள்ளி மாணவி சார்ந்த ஒரு மூன்றாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்போ வெளியாயிருக்கு. இதை பத்தி பேச போறோம். இது கூடவே அந்த மாணவியோட தந்தை ராமலிங்கம் அவர்கள் இருக்கார்ல, அவர் பல விஷயங்களை ரிவீல் பண்ணியிருக்காப்ல. இதையும் பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். நாளுக்கு நாள் இந்த kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இது சூடு பிடிச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளும் அந்த ஹீட்டு கம்மியாகும்னு பார்த்தா இல்லை, மாறா அதிகமாகி போயிட்டே இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்றது அடிக்கடி வெளியே வருது. ஆனால் அது யார் வெளியிடுறா, வேணும்னே வெளியிடுறாங்களா, இவங்களோட உள்நோக்கம் என்ன, எதுவும் தெரிய மாட்டுது. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் தொட்டு யூடியூப் சேனல்ஸ் வரைக்கும் அந்த குறிப்பிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்றது ஒளிபரப்பப்பட தான் செய்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த திரையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது இப்போ வெளியாகி இருக்க ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். இதுக்கு முன்னாடி இந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே எடுக்கப்பட்டதா ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாகி இருந்துச்சு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பள்ளி மாணவி அந்த வராண்டால நடந்து அப்படியே தேர்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி காட்சிகள் பதிவாகி இருக்கும். அது வர பேக்ல ஏதோ அவங்க இன்சர்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு சில காட்சிகள் இருக்கும். இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி மாணவி ரொம்ப சோர்வோடு சக மாணவிகள் அமர்ந்திருக்க இடத்துக்கு பின்னால் இருக்க பெஞ்சில் அப்படியே அமர்ந்து அப்படியே அவங்க லிட்டரலாக படுத்துக்கிற மாதிரி ஒரு சில காட்சிகள் அதில் இடம் பிடிச்சிருக்கும். இந்த ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜஸ்க்கு அடுத்தபடியாக இது வெளியாகி இருக்கு. இது ஆக்சுவலாக இந்த கேஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபுட்டேஜ் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே வெளியாகலைங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு புகைப்படம் பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது இந்த குறிப்பிட்ட பள்ளி வளாகத்துக்குள்ளே இருக்க ஹாஸ்டல் இருக்குல்ல, இதை சேர்ந்த வார்டன் எதையோ நோக்கி ஓடுற மாதிரி அந்த ஃபோட்டோ வெளியாகி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிலர் அங்கேருந்து எதையோ தூக்கிட்டு வர மாதிரியும் ஒரு ஃபோட்டோ வெளியாகி இருந்துச்சு. இது அப்படியே பல பேருமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை ஃபேக்ட் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் இதை டெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. நம்ம உட்பட எல்லாருமே டெஸ்ட் பண்ணவும் ஆரம்பித்தோம். அந்த நேரம் தாண்டின உடனேங்க, அதாவது சில மணி நேரங்கள் கழிச்சு இந்த வீடியோவே வெளியாயிடுச்சு. முதல்ல ஃபோட்டோ, அதுக்கப்புறம் இதே வீடியோ அப்படியே வெளியாகுச்சு. அந்த வீடியோல குறிப்பிடப்பட்டிருந்த நாள் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி, நேரம் அதிகாலை ஐந்து இருபத்தி மூணு மணி. இந்த கேஸ்ல ரொம்ப குழப்பகரமானதே இந்த நாளும் இந்த தேதியும் தான். எதுக்கு சொல்றேன்னா, இந்த பள்ளி நிர்வாகத்தினர் என்ன சொல்றாங்க, கடந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நைட் ஒரு பத்தரை மணி வாக்குல இது நடந்திருக்கலாம் அப்படின்றாங்க. இவங்களுக்கு எப்ப விஷயம் தெரியுதுன்னா அடுத்த நாள் காலையில, அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி அதிகாலை ஐந்தே கால் மணிக்கு இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதாகவும், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றப்ப இறந்த விஷயம் தெரிஞ்சதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆனா இந்த இடைப்பட்ட நேரம் இருக்குல்ல, பன்னெண்டாம் தேதி நைட்டு பத்தரை மணிலிருந்து பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஐந்தே கால் மணி வரைக்கும் இங்க என்ன நடந்துச்சு, இதுதான் மிகப்பெரிய கேள்வியா இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த குழப்பம் கலந்த கேள்வியில இன்னும் குழப்பத்தை அதிகரிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் பதிவாகி இருக்கு. எப்படிப்பா குழப்பம்னு சொல்ற, அதான் ஃபுட்டேஜே வெளியே வந்துருச்சு, கேஸே முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஃபுட்டேஜை பத்தி நான் ஃபுல்லாக விளக்கிடுறேன். அதுக்கப்புறமா பல பேர் மனசுல ஒரு நியாயமான கேள்வி எழுந்திருக்கு, அதை பத்தியே சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே யோசிங்க. இந்த ஃபுட்டேஜ் இருக்குல்லங்க, இதுல ஆக்சுவலா கீழே விழுந்திருக்க அந்த மாணவியை நோக்கி வார்டன் அப்படியே பதறிக்கிட்டு வராங்க. முதல்ல ஸ்லோவா நடக்க ஆரம்பிச்சவங்க ஸ்பீடா முன்னேறுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மாணவியை தூக்கி செல்ற காட்சிகள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெளிவா பதிவாகி இருக்கு. ஒரு வாட்ச்மேன், மூன்று ஆசிரியர்கள், இப்படி ஒட்டு மொத்தமா நாலு பேர் அந்த மாணவியோட கைகளையும் கால்களையும் பிடிச்சு அப்படியே தூக்கிட்டு வராங்க. இத்தனை காட்சிகளும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா தெள்ள தெளிவா தெரிய வருது. ஆனா என்ன ஒரு குழப்பம்னா, உண்மையிலேயே அந்த மாணவியை தான் தூக்கிட்டு வராங்களா அப்படின்ற குழப்பம். இந்த ஃபுட்டேஜ் சார்ந்து இப்ப கசிஞ்சிருக்க தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபுட்டேஜோட உண்மைத்தன்மையை கண்டறிகிற பணியை அதிகாரிகள் இப்ப கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்க குறிப்பிட்ட நாளும் அந்த நேரமும் சரியானதா, இல்லைன்னா வேற எதனா அதில் குளறுபடிகள் நடந்திருக்குமா, இது சார்ந்த ஆய்வு முன்னெடுக்கப்படுதாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஃபுட்டேஜ்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ, இவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வாக்கு மூலமா கொடுத்திருந்தாங்களோ அது இந்த ஃபுட்டேஜோடு சேருதான்ற மாதிரி ஒப்பீடையும் அவங்க பண்றாங்களாம். மாணவி மேல இருந்து கீழே விழுவதா சொல்லக்கூடிய அந்த காட்சி பதிவு மட்டும் இப்ப வரைக்கும் என் வெளியே வராம இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள்ள அதுவும் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவ்வளவு வெளியிடுறவங்க அதுவும் அது இருப்பு இருந்தா கண்டிப்பா வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடுறதுக்கு இவ்வளவு நாள் தயக்கம் எதுக்குன்றது இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. இவ்வளோ சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துகிட்டு இருக்குன்னா அந்த ஒரு ஃபுட்டேஜை காமிச்சிருக்கலாம். அந்த ஃப்ளோர்ல இருந்தா விழுந்திருக்காங்கன்னா கண்டிப்பா அதையே காமிச்சிருக்கலாம். இப்போ வரைக்கும் அதை காட்டல. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்றது இந்த டைம்ல மட்டும் தான் இயங்கும் அப்படின்னா கிடையாது. அதை ஆஃப் பண்ற வரைக்கும் அது பாட்டுன்னு செயலாற்றிட்டு தான் இருக்க போகுது. அப்படி இருக்கிறப்ப ஸ்பெசிஃபிக்கா மாணவி உயிரோடு இருக்கும்போது பதிவான காட்சிகள் அண்ட் கீழே விழுந்ததுக்கு பிறகு பதிவான காட்சிகள் மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. இந்த இடைப்பட்ட காட்சி இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் வெளியவே வரல. இதுக்குள்ள என்ன ஒரு ஹிடன் கேம் பிளே ஆயிட்டு இருக்கு அப்படின்றதான் பலரோட மனசுல இருக்கிற மிகப்பெரிய கேள்வியா பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த ஒரு குழப்பம் கலந்த கேள்விக்கு பதில் கூடிய சீக்கிரம் கிடைக்கும் நம்புறேன். பார்க்கலாம். இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க, இன்னும் எவ்வளவு தூரம் போக முடியும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் சம்பந்தமான ஒரு பரபரப்பு பயங்கரமா தொற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு தமிழகத்தை. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர் பகுதி இருக்குல்லங்க, அதான் அந்த இறந்து போன பள்ளி மாணவியோட சொந்த ஊர். அங்கதான் அந்த மாணவியோட பெற்றோர் இப்ப தங்கியிருக்காங்க. மாணவியோட அம்மா செல்வி அண்ட் மாணவியோட அப்பா ராமலிங்கம் அவர்கள். இவங்களோட வீட்டுக்கு சிபிசிஐடி அதிகாரிகள் டைரக்டா போயிருக்காங்க. ஒரு வழக்கு சார்ந்து ஒரு தடவை மட்டும்தான் ஒருத்தர்கிட்ட விசாரணை பண்ணும் அப்படின்னு கிடையாது. அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா எத்தனை முறை வேணாலும் விசாரணை படலத்தை தொடரலாம். அதுக்கான முழு அதிகாரமும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்ப சமீபத்துல தான் அந்த பள்ளி மாணவியோட பெற்றோர்கிட்ட சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருந்தாங்க.
இப்போ அதை தொட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குறிப்பிட்ட வீட்டுக்கே போயிட்டு ஸ்ரீமதி இதுக்கு முன்னாடி பயன்படுத்தி இருந்த பழைய நோட்டுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நோட்டுகளை எடுத்துட்டு வந்திருக்காங்களாம். அந்த நோட்டுகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி ரெண்டு அப்படின்னு இப்போதைக்கு தகவல் வெளியே வந்திருக்கு. எதுக்காக நோட்டுகளை எடுக்கணும் அப்படின்ற சந்தேகம் ஒரு சிலருக்கு எழும்பலாம். அதை பத்தி விளக்கிடுறேன். அந்த பள்ளி மாணவி கைப்பட எழுதுனதா ஒரு கடிதம், தற்கொலை கடிதமா காண்பிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுல இருக்க கையெழுத்து என் பொண்ணோட கையெழுத்தே கிடையாதுன்னு அந்த பள்ளி மாணவியோட அம்மா ஆணித்தரமா சொல்லியிருந்தாங்க. என் பொண்ணு வந்து ஒவ்வொரு எழுத்தையும் சேர்த்து சேர்த்து எழுதுற பழக்கம் கொண்டவ, ஆனா இதுல பாத்தீங்கன்னா சேர்த்து சேர்த்து இல்ல, பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்க எழுத்துக்கள், இது கண்டிப்பா என் பொண்ணோட கையெழுத்துலன்னு செல்வி அவர்கள் அடிச்சு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த கையெழுத்து சார்ந்து நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கதான் செய்யுது. மக்களுக்கு ஏற்படுற சந்தேகத்தை போக்குறது தான் அதிகாரிகளோட பிரதான கடமை. அதை தான் இப்போ அவங்க பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ நோட்டுகள் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா அதுல இருக்க கையெழுத்தை, இந்த லெட்டர்ல இருக்க கையெழுத்து இருக்கு பாத்தீங்களா, அது கூட மேபி இவங்க கம்பேர் பண்ண வாய்ப்பு இருக்கு. இந்த ஒப்பீடுல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாத்தீங்களா, அது இந்த வழக்குல ரொம்ப பெரிய திருப்பு முனையா கண்டிப்பா பார்க்கப்படும். சிசிடிவி காட்சிகள் ஏற்படுத்தும் பரபரப்பு, சிபிசிஐடி அதிகாரிகளோட இந்த விசாரணை தீவிரம், இதுக்கெல்லாம் மத்தியில பொண்ணை இழந்திருக்காங்களே அந்த குடும்பத்தினரோட ஆதங்கம், அதிருப்தி, கவலை, இப்படி எதோ வேணாலும் சொல்லலாம். அதுவும் அவ்வப்போது வெளியே வந்துகிட்டு தான் இருக்கு. சமீபத்துல செல்வி அவர்கள், அதாவது அந்த பள்ளி மாணவியோட அம்மா, நிறைய விஷயங்களை ஊடகங்கள் மூலமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை, பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த மாணவியோட அப்பா ராமலிங்கம் அவர்களும் இப்ப மௌனம் கலைச்சிருக்காருங்க. பல பேர்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு, குறிப்பா ஊடகங்கள் கிட்ட. இப்ப சமீபத்துல அவர் கொடுத்திருக்க பேட்டியில என்ன சொல்லியிருக்காப்லன்னு பாத்தீங்கன்னா, காதல் அப்படின்ற எந்த தகவலும் எங்களுக்கு வரலன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த பள்ளி மாணவியோட மரணத்துக்கு காதல் தான் காரணம்ன்ற மாதிரி ஒரு சிலர் தகவல்களை வெளியிட ஆரம்பிச்சாங்க. இதை சார்ந்த கேள்வியை ஊடகவியலாளர் கேட்ட போதுதான் ராமலிங்கம் அவர்கள் இந்த விஷயத்த சொல்றாரு. என் பொண்ணு லவ் பண்றாதுன்னு எந்த தகவலும் எங்க காதுக்கு வரவே இல்லைன்றாரு. தம்பியை வேறு பள்ளியில மாற்ற உள்ளோம்னு சொல்றாரு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைதான், அக்கா தம்பி ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மறைஞ்சு போன மாணவி இருக்காங்களா, அவங்களும் அவங்களோட தம்பியும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அதே பள்ளியில அந்த பையனை இவங்க படிக்க வைப்பாங்களா? அதாவது இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு, தம்பியை நாங்க வேற ஸ்கூல்ல மாத்துறோங்க அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது மாடியில இருந்து விழுந்த பிரேதம் மாதிரியே என் பொண்ணோட பிரேதம் இல்லைங்க, ரொம்ப ஹெவியான ஊன்ஸ் இருக்கணும், அதாவது காயங்கள் இருக்கணும், ஆனா அது மாதிரிலாம் இல்லை. ஸோ உண்மையிலேயே அவ்வளோ தூரத்துல இருந்து என் பொண்ணு விழுந்திருப்பாளா அப்படின்னு கேட்கிறாரு. மிகப்பெரிய காயங்கள் இல்லாதது தங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது, இதனாலதான் இதை நாங்கள் தற்கொலைன்னு ஏத்துக்க முடியல, கொலைன்ற மனப்பான்மையில நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்னு அவர் சொல்றாரு. தொடர்ந்து பேசின ராமலிங்கம் அவர்கள், இதுல நாங்க அரசியல் பண்ண விரும்பலங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த ஊடகவியலாளர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாப்புல, இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு பின்னாடி இந்த குறிப்பிட்ட கட்சி இருக்குன்னு சொல்றாங்களே, இவங்க லாபியை யூஸ் பண்ணி இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்குதான் ராமலிங்கம் சொல்லியிருக்க பதில், இல்லைங்க அரசியல் பத்திலாம் பேச விரும்பல அப்படின்ட்டாரு. நீதி தான் எங்களுக்கு வேணுமே தவிர நிதி வேண்டாம்னு சொல்றாரு. ஜஸ்டிஸ் வேணும், ஃபண்டு வேண்டாம், அவ்வளவுதான். எந்த அரசியல் கட்சியோட ஆதரவும் எங்களுக்கு இல்லை, அப்படியே இருந்தாலும் அதை நாங்க ஏற்க போறதும் கிடையாது. கரெக்டு தான். ஏன்னா ஒரு அரசியல் கட்சினாலே பின்புல சாதி பலம்னு ஒண்ணு இருக்கும், மறைமுகமா இருக்க தான் செய்யும். ஸோ இவங்க இந்த ஆதரவை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அரசியல் கட்சியோட ஆதரவை ஏற்றுக்கிட்டாங்கன்னா பின்னாடி சாதி பேரை சொல்லிக்கிட்டு பாதி பேர் வரதான் செய்வாங்க. இந்த பிரச்சனை இருக்குல்ல, அதை யோசிச்சிருக்காரு கரெக்டா.
இந்திய மக்கள் தான் எங்களுக்கான ஒரே ஆதரவுன்னு சொல்லியிருக்காருங்க. நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், நீங்க எல்லாரும் தான். சிபிசிஐடி விசாரணை பற்றி வெளியே சொல்லக்கூடாதுன்னு அதிகாரிகள் சொல்லிட்டாங்க, எங்களோட வழக்கறிஞரை சொல்லியிருக்காங்க. அதனால் அதை பத்தி கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாருங்க. இந்த அளவுக்கு முதிர்வு யோசனையை கொண்டவர் தான் ராமலிங்கம் அவர்களும் செல்வி அவர்களும். ஏன்னா சமீபத்துல கோர்ட்டு வாசல்ல செல்வி அவர்களே சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணோட மரணத்துக்கு நீதி கிடைச்சா போதுங்க, குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுங்க. இதுதான் டெம்ப்ளேட்டடா அவங்க பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க திரும்ப திரும்ப. எந்த கேள்வி கேட்டாலும் இதுதான் சொன்னாங்க. கன்க்ளூஷன் அவங்க சொல்லி முடிக்கும் போதும் இதே தான் சொல்லி முடிச்சாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் ஓப்பன் அப் பண்ணியிருந்தாங்க. ஆனா சமீப காலமா இந்த வழக்கோட தீவிரம் பெருசா மாற மாற அவங்களே பேச்சை குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே தான் இங்கேயும் பார்க்க முடியுது. ஸோ சிபிசிஐடி அதிகாரிகள் உங்ககிட்ட என்னென்ன விசாரணைகளை மேற்கொண்டாங்க அப்படின்னு ஊடகவியலாளர் கேட்கும் போது தான் ராமலிங்கம் அவர்கள் இதை சொல்லியிருக்காங்க. அதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வழக்கு போயிட்டு இருக்கு, அது வேண்டாம் ப்ளீஸ் அப்படின்னு இருக்காரு. இதை தொடர்ந்து இன்னொரு கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சுங்க. அந்த பள்ளி மேலே ஏற்கனவே பிளாக் மார்க்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, அப்புறம் எதுக்காக உங்களோட பொண்ணை அந்த பள்ளியில சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ராமலிங்கம் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, என் பொண்ணு செத்த பிற்பாடு தான் இது போல இந்த பள்ளியில ஏற்கனவே மாணவர் இறந்திருக்க விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சு. இது மாதிரி பிளாக் மார்க்ல அந்த பள்ளி மேலே இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா என் பொண்ணை அந்த பள்ளியில நான் சேர்த்திருக்கவே மாட்டேன். ஸோ இங்க தப்பு யாருங்கன்னு சொல்றது, ஏற்கனவே இது போல விஷயம் அந்த பள்ளிக்குள்ள நடந்திருக்கு, அது சம்மந்தமா ஆக்ஷன் அப்பயே எடுத்திருந்தாங்கன்னா இப்போ என் பொண்ணு போயிருக்க மாட்டா. அப்ப ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவங்க எதுக்காக எடுக்கல, எதுக்காக இந்த அளவு இலகுவா இந்த விஷயம் விடப்பட்டுச்சு, என் பொண்ணு இப்போ இழந்ததுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம்னு இவர் அடுத்த கட்டமா ஒரு புதிய தகவலையே சொல்லியிருக்காரு. இவர் கன்க்ளூஷனா சொன்ன விஷயங்கள் தான் இன்னும் அல்டிமேட். இந்த வன்முறை நடந்துச்சு பாத்தீங்களா, அது ஆக்சுவலா ஆட்டோமேட்டிக்கா ஆரம்பிச்சது கிடையாது, அங்க திட்டம் போட்டு தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. அதாவது பள்ளி வளாகத்துக்குள்ள இருந்த தடயங்களை அழிக்கிறதுக்காகவே அங்க வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கான். இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு யார் யாரெல்லாம் துணை போனாங்களோ அவங்க மூலமா தான் இந்த வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அவங்க தான் முழு முதற் காரணம். இதுக்கு படித்த இளைஞர்கள் வன்முறை செய்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அந்த ப்ரொட்டஸ்ட்ல நிறைய படிச்ச யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க, அதையும் பார்க்க முடிஞ்சது. அது வன்முறையா மாறினப்ப உள்ள எத்தனை பேர் சிக்கினாங்கன்றதான் பெரிய கேள்விக்குரிய. இது போல கைது செய்யப்பட்ட ஒரு சில அப்பாவிகள் இருப்பாங்களே, அவங்கள விடுவிச்சா நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு கோரிக்கையவும் இவர் முன் வச்சிருக்காரு. ஒரு பக்கம் பொண்ணை இழந்த சோகம் இவருக்கு இருக்கும் போதும், இன்னொரு பக்கம் கைது செய்யப்பட்டவங்கள அப்பாவிகளை விடுவீங்கன்னு சொல்றாங்கன்னா பெரிய மனசுங்க. இவர் இதை சொல்றாரு. இவரோட மனைவியும் அந்த மாணவியோட அம்மாவுமா இருக்காங்களா செல்வி அவர்கள், அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அதையும் நான் ரீகால் பண்ண விரும்புறேன். என் பொண்ணு போயிட்டா, இதுக்கப்புறம் நஷ்ட ஈடுன்னு ஒரு பெரிய தொகையை கொடுக்கறதா இருந்தா அதுல ஒரு பைசா கூட எனக்கு வேண்டாம். என் பொண்ணு பேர்ல ஒரு திட்டத்தை ஆரம்பிங்க, அந்த திட்டம் மூலமா நிறைய ஆதரவற்ற குழந்தைங்களை படிக்க வைங்க. என்னோட ஒரு பொண்ணு போயிட்டா, ஆனா இதுக்கு பிற்பாடு ஆயிரக்கணக்கான மகள்கள் எனக்கு கிடைப்பாங்க, நிறைய பேர் படிக்க என் மகள் காரணமா இருப்பான்னு அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாங்க. இந்த அளவு நல்ல பேரண்ட்ஸுக்கு தான் இப்ப இவ்வளவு பேர் நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஓகே, இந்த விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருக்குல்லங்க, அது தரப்புல இருந்து ஒரு உத்தரவு இப்ப பிறப்பிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலவர வழக்குல கைதானாங்களே, அதான் ராமலிங்கம் அவர்கள் கூட சொல்லியிருந்தார் பாருங்க, கைதானதுல அப்பாவிகள்னா அவங்கள மட்டும் விட்டுலான்ற மாதிரி. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா இந்த கேஸ்ல மேபி ஒரு சில அப்பாவிகள் இருக்கலாம்னு தான் அஞ்சப்படுது. இந்த கலவர வழக்குல கைதான நூற்று நாற்பத்தி எட்டு பேரோட ஜாமீன் மனு மீதான விசாரணை வர்ற எட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அந்த உயிரிழந்த மாணவிக்கான நீதி கேட்டு எல்லாம் போராடுறோம், இன்னொரு பக்கம் கலவரம் பண்ணதா கைது பண்ணப்பட்டவங்களை எத்தனை பேர் அப்பாவிகள், இந்த கவுண்ட்டை தனியாக எடுக்கணும் போல இருக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதை சார்ந்துதான் இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை நடக்க போகுது. பார்க்கலாம். ரெண்டு தரப்பு வழக்குகளும் கோர்ட்ல இருக்கு. ரெண்டுமே ஜாமீன் சம்பந்தமா வேற இருக்கு. ஏன்னா பள்ளி நிர்வாகம் சார்பில் கைது பண்ணப்பட்ட அஞ்சு பேர் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஜாமீன் கிடைக்கல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம், இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதான்றது பெரிய எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பசங்களை நோக்கி பல பேரோட கவனம் இப்ப திரும்பி இருக்கு. அந்த ரெண்டு பசங்க வேற யாரும் இல்ல, இந்த பள்ளியோட தாளாளர் இருக்கார்ல, அவரோட ரெண்டு மகன்கள் தான். அவங்களை இப்ப வரைக்கும் பொது வெளியில யாருமே அழைச்சிட்டு வரல, ஊடகங்கள்கிட்டயும் பேச வைக்கல, எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு கூட ஒரு சில தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல ஏதோ இவங்க தைவானுக்கு தப்பிச்சு போயிட்டு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் போலங்க, சின்ன சேலம் பகுதியில எங்கேயோ உங்களை உறவினர் வீட்டுல மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியே வந்துச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த ரெண்டு பேரையும் யாரும் பார்க்கல பெருசா. இந்த ஒரு சில இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் என்ன பண்றாங்க, கள ஆய்வு மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க kallakurichi யில. அவங்களோட தகவல்கள் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பிரேதத்தை, அதாவது அந்த பள்ளி மாணவி இருக்காங்களே மறைஞ்சாங்களே, அவங்களோட பிரேதத்தை ரெண்டு பசங்க தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் அங்க நிக்காம ஓடிட்டதா ஒரு தகவல் இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் பல பேர் இவங்க மேல சந்தேகத்தை திருப்புறாங்க. அந்த ரெண்டு பசங்க மேபி இவங்க இருக்கலாமோ சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா அந்த தாளாளரோட தம்பியும் அவரோட மகன்கள் ரெண்டு பேர்ல ஒருத்தரும் ஏன் அங்க போயிடக்கூடாது அப்படின்ற கேள்வியும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சந்தேகம் இப்ப பெருசா வலுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல இப்ப வரைக்கும் தெளிவான உண்மை அப்படின்றது பிறக்கல, ஜஸ்ட் அசம்ஷனா மட்டும் தான் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள பிறந்த நாள் விழா ஒண்ணு நடந்துச்சு, அந்த ஒரு ஈவெண்ட் சார்ந்துதான் அந்த மாணவிக்கு ஏதோ தொல்லை கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க உயிரிழப்புன்றது அரங்கேற்றப்பட்டிருக்கிறதா இன்னொரு தரப்பினரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த தகவல் மேபி உண்மையா இருக்கும் பட்சத்துல உண்மையிலேயே அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள இது போல பிறந்த நாள் விழான்ற ஒண்ணு நடந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை பத்திய விசாரணைன்றது தேவை, இது கட்டாயமான தேவை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வர்ற எட்டாம் தேதியும் பத்தாம் தேதியும் மிகப்பெரிய நாள் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி நிர்வாகிகள் அஞ்சு பேருக்கும் ஜாமீன் தரலாமா வேணாமான்னு விசாரணை பத்தாம் தேதி நடக்க போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கோர்ட்டில் நடக்க போற விசாரணையும் ஜாமீன் மனு சார்ந்துதான். இந்த கைது பண்ணப்பட்டாங்களா கலவரத்துல, இவங்களுக்கு ஜாமீன் தரலாமா வேணாமா இதை சார்ந்தது. ஸோ வர்ற அந்த ரெண்டு நாளுமே மிக முக்கியமான நாட்கள். நான்காவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாணவி மேல இருந்து குதிச்சதா சொல்லப்பட்ட அந்த குறிப்பிட்ட மூன்றாவது மாடி இருக்குல்லங்க, அங்க பாத்தீங்கன்னா கம்பிகள், இந்த மெல்லிசான கிரில் கம்பி மாதிரி சொல்லுவாங்க, அதை போட்டு பிளாக் பண்ணிருக்காங்க ஃபுல்லா. இது விதி தான் ஆக்சுவலா, இது போல யாருமே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளாக் பண்றது ஒரு விதி தான். அந்த ஒரு கம்பியை பார்த்தாலே சந்தேகம் பல பேருக்கு எழுது. ஏன்னா வெர்டிகலா இருந்த ஒரு ஆப்ஜெக்ட் அங்க விழறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது ஹாரிசாண்டலா இருந்தா மட்டும் தான் விழறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த மாணவி ஹாரிசாண்டலா விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குமான்னு பல பேரும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
இதில் ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு டிரைவரோட ஆடியோ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த பள்ளி பேருந்து ஓட்டுன ஒரு டிரைவராங்க. அவர் ஏதோ ஒரு தடவை இந்த குறிப்பிட்ட மாணவி உயிரோடு இருக்கிறப்ப ஒரு லெட்டர் எழுதுறதாகவும், அதில் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை மட்டும் தான் பார்க்க நேரிட்டதாகவும், இது சம்பந்தமான துணுக்கு சீட்டுகளை அவர் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட மீது அது கொடுத்ததாகவும், இது மாதிரி பல்வேறு விஷயங்களை அந்த டிரைவர் பேசின ஆடியோ லீக் ஆயிருந்துச்சு. இதெல்லாம் எதை கனெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காதல் விவகாரம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த பள்ளி மாணவியோட மரணம் சார்ந்து, அதை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குற மாதிரி தான் இந்த டிரைவரோட பேச்சு இருந்துகிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக புனையப்படுறதா இல்லை உண்மையான்றதையும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இதில் ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம ஊரில் மட்டும் தான் இந்த கொடுமை, இந்த அசிங்கம் நடக்கும். அசிங்கம் தான் சொல்லணும் இதை. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப ஒரு பக்கம் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, வேற எந்த பக்கமும் அவங்க திரும்ப வேணாம், அதுக்கான அவசியமும் ஏற்படாது. ஆனால் நம்ம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கம் என்னன்னா, எதை எடுத்தாலும் சாதி, சின்ன விஷயமா இருந்தாலும் சாதி, பெரிய விஷயமா இருந்தாலும் சாதி. செத்த உடனே அவங்களுக்கான நீதி கிடைக்கணும்னு பார்க்க மாட்டாங்க. எந்த சாதி, அந்த சாதியினருக்கு நீதி கிடைச்சா போதும், இந்த சாதியினர் நம்மளுக்கு பிடிக்காதவங்களாச்சு, இவங்களுக்கு கிடைச்சா என்ன கிடைக்கல என்ன, இது மாதிரி மனப்பான்மை இப்போ வரைக்கும் இருக்கிறது தான் காலத்தோட கொடுமையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த ராஜராஜன் சோழன் கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லுமாங்க, ஏன் சாதி தான் இவருன்னு சொல்லிட்டு ஒரு ஏழுக்கும் மேற்பட்ட சாதி பிரிவினர் போஸ்டர்லாம் அடிச்சாங்க, ராஜராஜ சோழன் எங்களோட சாதி எங்களோட சாதின்னு சொல்லிக்கிட்டு. இது ஒரு கெட்ட விஷயம் நடந்து அதுக்கு மட்டும் போஸ்ட் அடி சொல்லுங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள எங்க சாதியே கிடையாதுப்பா அப்படின்னுவாங்க. சாதி பெருமை பேசி என்ன பிரயோஜனம்? இப்போ இருக்க நம்ம சமுதாயத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த சென்னை சைட்லாம் கம்மியாக இருக்கு போல இருக்கு, மப்சல் சைட்லாம் சவுத்துலாம் போனீங்கன்னா இப்போ வரைக்கும் சாதிய கொடுமைன்றது இருக்க தான் செய்யல, மாற்று கருத்தே இல்லை, இல்லைன்னா மறுக்க முடியாதுங்க, இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு விவகாரத்துலையும் இந்த kallakurichi மாணவியோட மரண விவகாரம் இருக்குல்ல, இதுலையும் சாதி சாயம் பூசுற நிகழ்வு பெருசா போய்கிட்டு இருக்கு. இதுலயாச்சும் விடுங்கப்பா சாதியை. ஒரு பொண்ணு இறந்துருக்காங்க, அது கொலையா தற்கொலையான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அது முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சைலண்டா இருக்கிறது நல்லது. இதுல ஒரு நாலு பேரை தூண்டி விட்டு அவங்க உங்களை நம்பி எதனா பண்ணி அவங்க கம்பி எண்ணி நீங்க ஒரு பக்கம் ஜாலியா வெளியே பாத்தியா நம்மால் தான் நம்ம சாதிக்காக பண்ணிட்டு ஒரு வீர தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படின்னு பெருமை பேசி பிரயோஜனம் இல்லை. அந்த இளைஞனோட வாழ்க்கை போனது போனது தான். ஸோ உங்ககிட்ட யாராவது வந்து சாதிய பெருமை பேசி இதை பண்ணு அதை பண்ணுன்னு பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னா நீங்களே விட்டு போயிடுங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லி தான் புரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.